சவுத் சைட்ல வந்து இது சொலகு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா பாம்பு பிடிக்கிற பெட்டி அப்படின்னு சொல்லி தான் நினைப்பீங்க. வெத்தலை பெட்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பனையோலையோட இயற்கையான வண்ணத்துல இருக்க தொப்பி, பனை ஓலையில கலர்ஃபுல்லான மாலை, இடியாப்ப தட்டு, பனை ஓலையில கிளுக்கு வந்து நம்ம ரெடி பண்ணிருக்கோம். ஜுவல்லரி பாக்ஸ் அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணிருக்கோம். குழந்தைங்களுக்கு லஞ்ச் பேக்ஸா கூட நம்ம கொடுக்கலாம். பனை ஓலையிலயும் இவ்வளவு பொருட்கள் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி நம்ம வியப்பா பாக்குற மாதிரி எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம். பனை ஓலையில ரவுண்ட் ஷேப்ல நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம். பனை ஓலையில இன்டோர் பூந்தொட்டி, டைனிங் டேபிள் மேட்ல பாத்தீங்கன்னா இது ஒரு மாடலை நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இதுல வந்து நான்கு அறை இருக்கிறனால நாலரை பெட்டின்னு சொல்லுவோம். நம்ம அடுத்து என்ன பார்க்க போறோம்னா பனை ஓலையில பூக்கள் பார்க்க போறோம். இந்த பூ வந்து என்னைக்குமே வாடாது. இது நம்ம வாங்கி அப்படியே வச்சுட்டோம் அப்படின்னா நீடிச்சு பயன்படுத்திக்கலாம். இதுல டஸ்ட் படிஞ்சா மட்டும் நம்ம வாஷ் பண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது பாத்தீங்கன்னா த்ரீ ஃபிளவர் ரோஸ். நம்ம ஒருத்தவங்களுக்கு கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னா அந்த மாதிரி பொருட்கள் பய பயன்படுத்தலாம். இது வந்து பொக்கேன்னு சொல்லுவோம். வீட்டுல ஃபிளவர் வாஷ்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதுல வச்சு பயன்படுத்துறது. ஸோ இது பாத்தீங்கன்னா கல்யாணத்துக்கு இல்ல ஒரு சீஃப் கெஸ்ட்டை வந்து நம்ம வரவேற்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம கிஃப்டா கொடுத்து அவங்கள வந்து welcome பண்ணலாம். இது என்ன மிஞ்சி போனா உங்களுக்கு லைட்டா கலர் மட்டும் தான் ஃபேட் ஆகுமே ஒழிஞ்சு டஸ்ட் படிஞ்சாலும் நம்ம வாஷ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். வேற எதுவுமே ஆகாது. வருஷ கணக்குல அது அப்படியே தான் இருக்கும். இப்போ நீங்க இந்த பாக்ஸ் பாத்தீங்க அப்படின்னா என்ன நினைப்பீங்கன்னா பாம்பு பிடிக்கிற பெட்டி அப்படின்னு சொல்லி தான் நினைப்பீங்க. எல்லாரும் இங்க பாக்குறவங்க எல்லாம் அப்படிதான் சொல்றாங்க. ஆனா இது வந்து பாம்பு பிடிக்கிற பெட்டி கிடையாதுங்க. இது வந்து அஞ்சரை பெட்டி. இது வந்து அஞ்சரை பெட்டியில இது இதுல என்ன பயன்படுத்தலாம் அப்படின்னா பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாம் இருக்கு பாத்தீங்களா, கிராம்பு, ஏலக்காய் அந்த மாதிரி பொருட்கள் வச்சு பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா உங்களோட ஜுவல்லரிஸ் அக்சசரிஸ் இருக்கு பாத்தீங்கன்னா இயரிங், செயின்ஸ் இந்த மாதிரி பொருட்கள். அப்படி இல்லைன்னா பூஜை அறையில மஞ்சள், கற்பூரம், குங்குமம் இது போன்ற பொருட்கள் வச்சு பயன்படுத்துறதுக்காக இது நம்ம ரெடி பண்ணியிருக்கோங்க. இது வந்து ஏழரை இருக்கிறனால ஏழரை பெட்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம பனை ஓலையில நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தின வெத்தலை பெட்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த காலத்துல வந்து வெத்தலை பாக்கு வந்து இதுலதான் வச்சு பயன்படுத்தினாங்க நம்ம தாத்தா பாட்டிகள். இதுல பாத்தீங்கன்னா வெத்தலை பவுச்சு, இது வந்து குழந்தைங்களுக்கு காயின் பவுச். அந்த காலத்துல வந்து மணி பர்ஸா இதுதான் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப இன்னைக்கு நடைமுறையில இது எவ்வளவு பேத்துக்கு தெரியும் அப்படிங்கிறது தெரியல. இதுலயே வந்து நம்ம யூனிக்கா இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸ்லயும் நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ உங்க வீட்டு ஃபங்க்ஷன்ஸ்க்கு வந்து ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் அப்படின்னா ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்கணும்னா இந்த மாதிரி பொருட்களை வந்து நீங்க பயன்படுத்தலாம். இதுலயே பாத்தீங்கன்னா இது வந்து ஊதுபத்தி பவுச்சுன்னு சொல்லி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இதுல வந்து ஊதுபத்தி இல்லைன்னா சின்ன பசங்களோட கலர் பென்சில்ஸ், பென்சில் பவுச்சா கூட இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ரெக்டாங்குலர் ஷேப்லயும் ரவுண்ட் ஷேப்லயும் நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு கலர்ஃபுல்லா வேணும் அப்படின்னாலும் நமக்கு என்ன கலர்ல கூட நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ வந்து நம்ம பனை ஓலையில தொப்பி வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம பனை ஓலை நேச்சுரல் கலர்ல பிளஸ் கேன்வாஸ் கொடுத்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இதுல வந்து அளவுகள் சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்குமே பயன்படுத்தலாம். இது வந்து பனை ஓலையோட இயற்கையான வண்ணத்துல இருக்க தொப்பி. இது வந்து சின்ன குழந்தைங்களுக்கு, இது பாத்தீங்கன்னா பெரியவங்களுக்கு. இதே வந்து இன்னும் கொஞ்சம் நமக்கு கலர்ஃபுல்லா வேணும் அப்படின்னாலும் அதுவுமே நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இது கலர்ஃபுல்லா இருக்க தொப்பி. இது ஒரு மாடல். இது பாத்தீங்கன்னா நல்லா காத்தோட்டமா இருக்கணும் அப்படிங்கறதுக்காண்டி இந்த மாடல்ல ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி கேப் சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் பயன்படுத்துற மாதிரி ரெடி பண்ணிருக்கோம். அடுத்து நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா பனை ஓலையில கலர்ஃபுல்லான மாலை. இந்த மாலை வந்து நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் போட்டோக்கு போடுற மாதிரி நிலவாசல்ல தோரணமா போடுற மாதிரி நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இதுல வந்து உங்களுக்கு என்ன அளவுல வேணுமோ அந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து இது சிலைகளுக்கு போடுற மாலை.
இதுலயே பாத்தீங்கன்னா நம்ம தோரணம் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம் அலங்கார பொருட்களுக்காக. இதுல வந்து கிளி இந்த மாதிரி வச்சு நம்ம ரெடி பண்றோம். கலர்ஸ் வந்து நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அளவுகளும் கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோம். இது வந்து பல வண்ணங்கள் வண்ணங்கள் உள்ள தோரணம். இது பாத்தீங்கன்னா வண்ணங்கள் இல்லாம பனை ஓலையோட நேச்சுரல் கலர்ல செய்யப்பட்ட தோரணம். இது வந்து ஒரு ஆறு அடி உள்ள நீளம் இருக்கு. இது வந்து ஒன்றரை அடி உள்ள நீளம். ஸோ உங்களுக்கு என்ன மாதிரி அளவுல என்ன மாடல்ல வேணுமோ அந்த மாதிரி நம்ம கஸ்டமைஸ் பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்து பாத்தீங்கன்னா பனை ஓலையில கிண்ணி பெட்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது வந்து எதுக்கு பயன்படுத்துறதுன்னா நீங்க வீட்டுல வந்து புட்டு இந்த மாதிரி அவிக்கிறதுக்கு பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா குழந்தைங்களுக்கு வந்து இதுல வந்து உணவுப் பொருட்கள் வச்சு கொடுக்கறதுக்கு, ஸ்நாக்ஸ் வச்சு கொடுக்கறதுக்காக பயன்படுத்தலாம். இப்போ எல்லாருமே வீட்டுல வந்து ஈஸியா கிடைக்குது அப்படிங்கிறதுக்காண்ட நெகிழி பிளாஸ்டிக்ஸ்ல தான் நீங்க வச்சு கொடுக்குறீங்க. அதுக்கு மாற்றம் அந்த மாதிரி இயற்கை சார்ந்த பொருளை பனை ஓலையில வச்சு நீங்க கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு ஆரோக்கியமா இருக்கும், உடலுக்கு வந்து எந்த விதமான பாதிப்புமே கிடையாது. ஆஹ் இதுலயே வந்து பிளா பெட்டி பெரிய அளவுல வரும். ஸோ அதுல வந்து இதுலயே பாத்தீங்கன்னா பெரிய சைஸ்ல காய்கறிகள்லாம் வச்சு கழுவுற மாதிரி பிளஸ் சாதம் வடிக்கிற மாதிரி நம்மள்ட்ட இருக்கு. இந்த மாதிரி பொருட்கள் வேணும் அப்படின்னா நீங்க வந்து எங்களை தொடர்பு கொள்ளுங்க. Contact number nine one two three five two zero three nine zero. அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம பனை ஓலையில வந்து இடியாப்பத்தட்டு உணவுப் பொருட்கள் செய்யறதுக்காக இதை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இதுல வந்து இடியாப்பத்தை பிழிஞ்சு நம்ம சமைச்சு சாப்பிடும்போது இதோட மனமும் ஆரோக்கியமும் கூடுதலா இருக்கும். பிளஸ் உடலுக்கு வந்து எந்த விதமான தீங்குமே கிடையாது. ஆஹ் இது வந்து பனை ஓலையோட நம்ம நேச்சுரல் கலர்ல வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இது பாத்தீங்கன்னா பனை ஓலையில கிழுக்கு வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து பால் மாதிரி இருக்கிறது. கை குழந்தைங்களுக்கு வந்து கண் பார்வை திறனும் பிளஸ் காது கேட்கும் திறனும் வந்து இது இந்த மாதிரி ஷேப் பண்ணி தான் நம் முன்னோர்கள் வந்து கண்டுபிடிச்சாங்க. இது வந்து வண்ணங்கள் கலர்ஃபுல்லா இருக்கனால குழந்தைங்க வந்து அழகா பார்ப்பாங்க. இதுலயே வந்து நம்ம பல மாடல்ல பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து பால் கைப்பிடி இல்லாம இருக்கிறது. இது வந்து கலரிங்காவே கைப்பிடி இருக்கிற மாதிரி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது கலரிங் இல்லாம பனை ஓலையோட நேச்சுரல் கலர்ல ரெடி பண்ணியிருக்கோம். இது குழந்தைங்க வாயில வச்சாலுமே ஒன்றும் ஆகாது. இது பாத்தீங்கன்னா அந்த அஞ்சு பூ உள்ள மாதிரி இதுல வந்து சவுண்டு கொஞ்சம் அதிகமா கேட்கும். அந்த மாதிரி நம்ம பல மாடல்ல வந்து கிளுகிளுப்பே நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம் பனை ஓலையில. நம்ம பனை ஓலையில ஜுவல்லரி பாக்ஸ் அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து வளையல் வைக்கிறதுக்காக நம்ம ரெடி பண்ணியிருக்கிறது. பிளஸ் இது ரிட்டர்ன் கிஃப்டா கூட நம்ம கொடுக்கலாம். இது வந்து பல வண்ணங்கள்ல நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம். பிளஸ் வண்ணங்கள் இல்லாம பனை ஓலையோட நேச்சுரல் கலர்லயும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்கறதுக்காக நல்லா யூனிக்கா இருக்கும். ஜுவல்லரி பாக்ஸ்ல இது வந்து ஒரு இது ஒரு வகையான பின்னல், இது ஒரு வகையான பின்னல். இது போன்ற பொருட்கள் வேணும் அப்படின்னா நீங்க வந்து எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். இதுல வந்து அளவுகள் அளவுகள் வண்ணங்கள் இது எல்லாமே மாறுபடும். ஸோ உங்களுக்கு என்ன அளவுல என்ன கலர்ல வேணும் அப்படின்னாலும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பனை ஓலையில இது வந்து அர்ச்சனை கூட அப்படின்னு சொல்லுவோம். அப்படி இல்லைன்னா ரிட்டர்ன் கிஃப்டா கூட அதை நம்ம பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு என்ன வண்ணங்கள்ல வேணுமோ அதை நம்ம கஸ்டமைஸ் பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இது பனை ஓலையில பண்ணது. இதுலயே பாத்தீங்கன்னா பேக் ஐட்டம்ஸ்ல வந்து நம்ம நிறைய பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து நம்ம மூடியோட ரெடி பண்ணிட்டு இருக்கோம். குழந்தைங்களுக்கு லஞ்ச் பேக்ஸா கூட நம்ம கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா வீட்டுல நம்ம வந்து கன்னி தெய்வ வழிபாடு எல்லாம் பண்ணுவோம் பாத்தீங்களா, அதுக்கு வந்து கன்னிப்பெட்டியா கூட இதை நம்ம பயன்படுத்தலாம். இது ஒரு மாடலை பண்றோம். இது பாத்தீங்கன்னா ரிட்டர்ன் கிஃப்ட் தாம்பூல பையெல்லாம் நம்ம நிறைய பேர் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து நம்ம பனை ஓலையில கொடுக்கணும் அப்படின்னா அந்த மாதிரி பேக்ஸ் கூட நம்ம கஸ்டமைஸ் பண்ணி பல வண்ணங்கள்ல வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இதுலயே பாத்தீங்கன்னா கொஞ்சம் யூனிக்கா இது வந்து ஹேண்ட் பேக் மாதிரி யூஸ் பண்றது. காய்கறி வாங்குறதுக்குலாம் இதை நம்ம பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா கூட இதுக்கு நம்ம ஃபேஷனா கொஞ்சம் ட்ரெண்டிங்கா கொண்டு போகலாம்.
இதுவும் நம்ம பனை ஓலை பண்ணியிருக்கோம். இந்த பனை ஓலையில நேச்சுரல் கலர்ல பண்ணது. இதுல கலரிங் வேணும் அப்படின்னாலும் நம்ம கலரிங்லயும் பண்ணிட்டு இருக்கோம். இது பாத்தீங்கன்னா பனை ஓலை கலரிங்ல பண்ணது. நேச்சுரல் கலர் பிளஸ் ஒரு கலர் மிக்சிங்ல அந்த மாதிரி பண்ணுவோம். உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி நம்ம கஸ்டமைஸ் பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். பனை ஓலையில கீச்சைன்ஸ் வந்து பண்ணிட்டு இருக்கோம். பனை ஓலையிலயும் இவ்வளவு பொருட்கள் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி நம்ம வியப்பா பாக்குற மாதிரி எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம். பல வண்ணங்கள்ல ஒவ்வொரு மாடல்ல நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இது பாத்தீங்கன்னா பனை ஓலையில லோட்டஸ் மாடல் சொல்லுவோம். இது வந்து பனை ஓலையில ஸ்டார் மாடல். இங்க பாத்தீங்கன்னா இதுல எக்கச்சக்க மாடல்ஸ் வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். கலர்ஃபுல்லா ரெடி பண்ணியிருக்கோம். இது பனை ஓலையில இருக்கிற ரோஸ் மாடல்ல நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இது நீங்க உங்களை வீட்டு ஃபங்க்ஷன்ஸ்க்கு, குழந்தைங்களோட பர்த்டே ஃபங்க்ஷன்ஸ்க்கு, இந்த மாதிரி இதுக்கு நீங்க யாருக்காச்சும் ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ் கொடுக்கணும் அப்படின்னா அந்த மாதிரி பனை ஓலையில நம்ம முன்னோர்கள் பயன்படுத்துற பொருட்கள் எல்லாமே நீங்க ரிட்டர்ன் கிஃப்ட்ஸா கொடுக்கலாம். பனை ஓலையில ஈக்காம் பெட்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம முன்னோர்கள் வந்து இந்த பெட்டி வந்து பயன்படுத்தினாங்க. இதுல வந்து வெங்காயம், பூண்டு இந்த மாதிரி பொருட்கள் வந்து வச்சு பயன்படுத்துறதுக்காக. இது எவ்வளவு பேருக்கு தெரியும் தெரியல. சில பேருக்கு பார்த்தா கண்டுபிடிச்சிருவாங்க நம்ம பழைய ஆட்கள்லாம் வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா. இதுலயே பாத்தீங்கன்னா யூனிக்கா நம்ம அந்த மாதிரி கூம்பு வடிவத்துல ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு என்ன மாடல்ல என்ன ஷேப்ல வேணும்னாலும் நீங்க எங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர்ல போட்டோ அனுப்பிட்டு வேணும்னு சொல்லி கேட்டீங்கனாலும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ சம்மர் சீசனுக்கு வந்து நம்ம அதிகமா தேவைப்படுது, பிளஸ் கரண்ட் போச்சு அப்படின்னாலும் இந்த மாதிரி பொருட்கள் நம்ம பயன்படுத்தலாம். இது பாத்தீங்கன்னா பனை ஓலையில ரவுண்ட் ஷேப்ல நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இதுலேயே வந்து கலர்ஃபுல்லா நமக்கு வரும். என்ன கலர் வேணும் அப்படின்னாலும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி ரெடி பண்ணி கொடுக்கலாம். பிளஸ் இது வந்து நீங்க உங்க வீட்டு ஃபங்க்ஷன்ஸ்க்கு வந்து ரிட்டர்ன் கிஃப்டா கூட இப்போ எல்லாருமே கொடுத்துட்டு இருக்காங்க, வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இது பாத்தீங்கன்னா பனை ஓலையில ஓலையில பின்னல் பண்ண விசிறி. இப்போ அதிகமா சம்மர் சீசனுக்கு தேவைப்படுறது இந்த பொருள் தான். பனை ஓலையில இன்டோர் பூந்தொட்டி. ஸோ இது வந்து நம்ம பனை ஓலையில ரெடி பண்ணியிருக்கோம். வீட்டில் அழகா நம்ம மணி பிளான்ட்லாம் வைக்கிறோம் பாத்தீங்களா? ஸோ இந்த மாதிரி இதுல நம்ம வச்சு பயன்படுத்திக்கலாம். இதுல வந்து நம்ம கிரீன் வித் பிங்க் இந்த ரெண்டு கலர் காம்பினேஷன்ல தான் பண்ணிட்டு இருக்கோம். பனை ஓலையோட நேச்சுரல் கலர் பிளஸ் இந்த மாடல்ல. அடுத்தது பாத்தீங்கன்னா பனை ஓலையில நம்ம வந்து டைனிங் டேபிள் மேட் வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ டைனிங் டேபிள்ல சூடான வெசல்ஸ் வைக்கிறதுக்கு வைப்போம் பாத்தீங்களா, அதுக்கு பதிலா இது வந்து மேட்டா நம்ம யூஸ் பண்ணலாம். பிளஸ் இது வந்து குழந்தைங்க உட்காரத்துக்காகவும் பயன்படுத்திக்கலாம். இது வந்து உடல் குளிர்ச்சிக்கு தர குளிர்ச்சி தரக்கூடியது. அந்த காலத்துல எல்லாம் பனை ஓலை பாயை தான் பயன்படுத்தினாங்க. ஸோ அந்த முறைப்படி இது வந்து நம்ம ரீமேக் பண்ணி கொண்டு வந்துட்டு இருக்கோம். இந்த பொருள் வேணும் அப்படின்னாலும் நீங்க வந்து எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். இதுல வந்து நம்ம பல அளவுகள்ல ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு என்ன அளவுல வேணும் அப்படின்னாலும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். டைனிங் டேபிள் மேட்ல பாத்தீங்கன்னா இது ஒரு மாடலை நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இதுவுமே சூடான வெசல்ஸ் வைக்கிறதுக்காக பயன்படுத்தலாம். பிளஸ் அப்படி இல்லைன்னா உங்க வாலை நீங்க டெக்கரேட் பண்ணணும் அப்படின்னா இது டெக்கரேஷன் ஐட்டமா கூட நம்ம யூஸ் பண்ணலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா நம்ம பனை ஓலையில உண்டியல் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம். நீங்க வந்து மோஸ்ட்லி மண்பாண்டத்துல தான் உண்டியல் பார்த்திருப்பீங்க. அப்படி இல்லைன்னா பிளாஸ்டிக் டப்பால இல்லாட்டி இரும்பு டப்பால தான் நீங்க பார்த்திருப்பீங்க. ஃபிஃப்டி ருபீஸ் பார்த்திருப்பீங்க. ஸோ அதை வந்து நம்ம யூனிக்கா வந்து பனை ஓலையில வண்ணங்கள் சேர்க்கப்படாமையும் வண்ணங்கள் சேர்த்து நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இது ரொம்பிடுச்சு அப்படின்னா ஒண்ணு பிரிச்சு நம்ம பணத்தை எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கட் பண்ணி கூட நம்ம அகைன் பணத்தை எடுத்துக்கலாம். இது நம்ம மண்ணில் போட்டோம் அப்படின்னா மண்ணுக்கும் எந்த பாதிப்பும் கிடையாது. மண்ணில் ஈஸியா மக்கக்கூடிய தன்மை உள்ளதுதான்.
ஸோ நம்ம அடுத்த வர ஜென்ரேஷனை காப்பாற்றணும் அப்படின்னா இது போன்ற பொருட்களை பயன்படுத்தினா தான் காப்பாற்ற முடியும். ஸோ மண்ணுக்கும் மக்களுக்கும் எந்த விதமான கேடும் விளைவிக்காத பொருட்கள்னா இந்த மாதிரி பனை ஓலையில உபயோகப்படுத்துற பொருட்கள் தான். இப்போ பனை ஓலையில கிச்சன்ல பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் வந்து நம்ம பார்க்க போறோம். இது வந்து பனை ஓலையில வந்து நம்ம அஞ்சரை பெட்டின்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, அதை வந்து பனை ஓலையிலே ரெடி பண்ணியிருக்கோம். இதுல வந்து நான்கு அறை இருக்கிறனால நாலரை பெட்டின்னு சொல்லுவோம். இதுல வந்து நம்ம மிளகு, சீரகம், சோம்பு இந்த மாதிரி பொருட்களை வச்சு பயன்படுத்திக்கிடலாம். இதே வந்து நம்ம எவ்வளவு அளவுல வேணும் அப்படின்னாலும் இதை நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். பிளஸ் இது வந்து சதுர வடிவ பாக்ஸ். இதே வந்து நம்ம கிச்சன் ஸ்டோரேஜ் ஸ்பேஸை வந்து மிச்சப்படுத்துறதுக்காக இந்த மாதிரி லென்த்தா ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு இடமும் வந்து கொஞ்சம் சேவ் ஆகும். பருப்பு, புளி இந்த மாதிரி பொருட்கள் வச்சு நம்ம பயன்படுத்தலாம். இதுல வந்து அளவுகள் வந்து மாறுபடும். இது வந்து அரை கிலோ புளி, பருப்பு இந்த மாதிரி வச்சு யூஸ் பண்றது பனை ஓலையோட நேச்சுரல் பொருள். நம்ம முன்னோர்கள்ல அந்த மாதிரி பொருட்கள் தான் பயன்படுத்தினாங்க. இதுலேயே வந்து ஒரு கிலோ அளவுள்ள பெட்டி. இது அப்படி இல்லைன்னா நம்ம கால் கிலோ வச்சு பயன்படுத்துறோம் அப்படின்னா அந்த மாதிரி கால் கிலோ அளவுள்ள பெட்டி வந்து நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். பனை ஓலையில வந்து சொலகு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சவுத் சைட்ல வந்து இது சொலகு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மாதிரி மாடல்ல இருக்கிறது வந்து சொலகு வந்து நீங்க எல்லா இடங்கள்லயும் பார்த்திருப்பீங்க. இது வந்து மொரோன்னு சொல்லுவாங்க. இப்ப சவுத் சைட் பாத்தீங்கன்னா மேல விரிவாகவும் கீழே குறுகலாகவும் வரும். இது வந்து ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் அளவுள்ள குடும்பங்களுக்கு இந்த சைஸ் வந்து போதுமானதா இருக்கும். இதுல வந்து நம்ம பல அளவுகள்ல வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து சொலகுன்னு சொல்லுவோம். இது வந்து ஸ்மால் சைஸ் சொலகு. இதுலயே பாத்தீங்கன்னா நம்ம பெரிய சைஸ்ல வந்து நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து பெரிய ஃபேமிலிஸ்க்கு வந்து பயன்படுத்தக்கூடியது பெரிய சைஸ் சொலகு. அது பாத்தீங்கன்னா இதுலயே வந்து நம்ம நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தினது தான், அதுதான் நம்ம எகெயின் வந்து ரீமேக் பண்ணி கொண்டு வந்துட்டு இருக்கோம். இது பாத்தீங்கன்னா வத்தல் வடகம் காய வைக்கிறதுக்காக பயன்படுத்துறோம். இதுல வந்து நம்ம வெங்காயம், பூண்டு இந்த மாதிரி பொருட்களும் வச்சுக்கலாம். இது ஒரு ஸ்மால் சைஸ் அளவு, இது வந்து பெரிய சைஸ். இதுலயே வந்து நம்ம ரவுண்ட் இல்லாம இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப் கூட நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து ஸ்கொயர் ஷேப் சைஸ்ல இருக்கு. கலரிங்கையும் பண்றோம். நம்ம வந்து இந்த மாதிரி பனை ஓலையோட நேச்சுரல் கலரையும் ரெடி பண்றோம். இந்த பொருட்கள் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க வந்து எங்களை தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு எண் பாத்தீங்கன்னா nine one two three five two zero three nine zero.